புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் பதினைந்து தொடக்கம் பதினெட்டு. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி கூறியது: உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருமடையாளங்களைச் செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். சிந்தனை. இன்று புனித பவுலின் மனமாற்றத்தை கொண்டாடுகின்றோம். யார் இந்த பவுல்? எபிரேய மொழியில் இவர் சவுல் என்று அறியப்பட்டவர். கடவுளின் சட்டத்தை காத்து கொள்வதில் மிகுந்த ஆர்வத்துடன் செயல்பட்டவர். இயேசு விண்ணேற்றம் அடைந்ததைத் தொடர்ந்து கிறிஸ்தவ நம்பிக்கை வேகமாக பரவி வந்தது. இது ஒரு புதிய சமயமாக அன்று நோக்கப்பட்டது. எனவே இந்த புதிய சமயம் தவறானது என்று எண்ணி அதனை அழிப்பதற்கு சவுல் முனைப்போடு செயல்பட்டார். அதனால் இந்த புதிய சமயத்தில் சேர்ந்தவர்களை கைது செய்தும் சிறையில் அடைத்தும் வந்தார். தொடக்கத்திலே புனித ஸ்தேவான் என்ற திருத்தொண்டரின் கொலைக்கு சவுல் முக்கிய காரணமாக நின்றார். கிறிஸ்துவை பின் சென்றவர்களை கைது செய்து வர அவர் ஓர் பயணம் செய்தபோது வழியில் ஒரு காட்சியில் உயிர்த்த ஆண்டவரின் குரலை கேட்டார். அதன் பயனாக அவர் மூன்று நாட்கள் பார்வை இழந்திருந்தார். பின்பு அனனியா என்ற சீடர் மூலம் சவுல் மீண்டும் பார்வையடைந்தார். அனனியாவுக்கு ஆண்டவர் கூறியது, நீ செல், அவர் பிற இனத்தவர்க்கும் அரசர்க்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் முன்பாக என் பெயரை எடுத்துச் சொல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாயிருக்கிறார். என் பெயரின் பொருட்டு அவர் எத்துணை துன்புற வேண்டும் என்பதை நான் அவருக்கு எடுத்து காட்டுவேன் என்றார். சவுலை முன்னிட்டு ஆண்டவர் அவருடன் கடுமையாக இருக்கவில்லை.
சவுல் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொன்ற போதும் இயேசு அவரை கடிந்து கொள்ளவில்லை. மாறாக இயேசு அவரிலே உள்ள நல்லதையும் ஆர்வத்தையும் கண்டார். அவருக்கு சந்தர்ப்பம் ஒன்றை கொடுத்தால் அவர் சாதகமாக பதிலளிப்பார் என்பது ஆண்டவருக்கு தெரிந்திருந்தது. ஆண்டவர் சவுலை பார்வையிழக்கச் செய்திருந்தாலும் அவருள் நிறைய ஆற்றல் இருந்ததை அவர் அறிந்திருந்தார். இந்த உண்மை எங்களுக்கும் தரப்படுகின்றது. நாங்கள் ஒவ்வொருவரும் சொல்லிட முடியாத ஆற்றல்களை கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் தாமே எங்களோடு என்ன செய்யலாம் என்பதை அறிந்து எங்களை தமது பணிக்கு அழைக்கின்றார். இங்கு நாங்கள் சிந்திக்க வேண்டியது ஒன்று என்னவென்றால், ஆண்டவர் எமக்கு விடுக்கும் அழைப்புக்கு நாம் என்ன பதில் சொல்லப் போகின்றோம்? ஆண்டவருக்கு பணி செய்ய வேண்டுமென்ற ஆர்வம் சவுலுக்கு நிறைய இருந்த போதிலும் அவர் அதை தவறாக செய்து வந்தார். ஆண்டவர் அந்த தவறை திருத்தி விட்டார். அதன் பயனாக அவர் திரு அவையில் மிகச்சிறந்த நற்செய்தி அறிவிப்பாளராக ஆனார். எமக்கு விடுக்கப்படும் அழைப்புக்கு நாம் எவ்வாறு பதில் சொல்லப் போகின்றோம்? செபம். ஆண்டவரே, நீர் எந்த பணியை தந்தாலும் அதை நல்ல மனதோடு ஏற்று நிறைவேற்ற அருள் தாரும். ஆமென்.